வணக்கம். பொங்கல் வந்துருச்சு. பொங்கல் வந்துட்டா என்ன, ஜல்லிக்கட்டு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நாள் வரை வந்து காத்துக்கிட்டு இருக்க தமிழர்கள் வலிமேல் விழி வைத்து காத்திருப்பார்கள். கடைசியில் நீதிமன்றம் இந்த வருடம் அனுமதி கிடையாது அப்படின்றவாங்க. மக்கள் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக சோகத்தில் இருந்துட்டு எப்பயும் போல பொங்கலை வந்து கொண்டாடிட்டு உட்காந்துருவோம். எப்பயும் போல அரசியல்வாதி இந்த வருடம் எங்களால் வந்து பெற்றுக் கொடுக்க முடியவில்லை, அடுத்த வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கடந்த இரண்டு வருடமாக பாஜகவினர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வருடமா அவங்க சொல்றது ஒரே பாயிண்ட் என்னன்னா, காங்கிரஸ் தவறு செய்து விட்டது, அவங்க ஆட்சியில் தான் இது தடை பண்ணுச்சு, நாங்கள் கடுமையாக வந்து போராடுகிறோம் இது அனுமதி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ சொல்லுவாங்கன்னா, அந்த பொங்கல் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் சொல்லுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, கடைசியில் காங்கிரஸ் தான் தப்பு செய்தது, கடைசி வரைக்கும் வந்துட்டு இவங்க ஆட்சியை முடிக்கிறது வரைக்கும் காங்கிரஸ் தப்பு செய்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர்களால் பண்ண முடியவில்லை என்றிருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாங்க. மறுபடியும் அவர்களே சொல்லி வந்து நீங்கள் வந்து பழியை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறது காரணம் என்ன? நீங்க தமிழ்நாட்டில் ஆட்சியை உட்காரணும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையார் இறந்த அன்னைக்கு பக்கத்திலேயே வெங்கையா நாயுடு அன்னைக்கு நாலு முழுவதும் உட்கார்ந்துருப்பாரு. அவருக்கு பக்கத்திலே நான் தமிழ்நாடு வந்து பாஜக தலைவர் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் உட்கார்ந்துருப்பாங்க. அதுக்கெல்லாம் தமிழர்கள் தேவை. நீங்கள் ஆட்சி அதிகாரம் பண்ணுவதற்கு தமிழர்கள் தேவை. தமிழர்களின் பாரம்பரிய ஒரு விளையாட்டு, தமிழர்களின் வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழி தமிழ் மொழின்றாங்க. எல்லாமே இருக்க தமிழர் மொழிக்கு வந்து ஜல்லிக்கட்டு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டீங்க. கேட்டால் இது வந்து Court கையில் இருக்குது அப்படின்னு. Court வந்து பார்த்தீங்கன்னா காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொன்னால் அதுக்கு வந்து Court சொன்னதுக்கு வந்து நீங்கள் வந்து புறக்கணிச்சிருவீங்க. மத்திய அரசு நீங்கள் மத்தியில் ஆட்சி இருக்கீங்க வந்து அந்த அமைப்பை வந்து உண்டு அமைக்கிறது கிடையாது. அதே இது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து தண்ணி உள்ளே திறந்து விடணும்னா அவங்க வந்து Court ஐ வந்து மீறலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க நம்ம மக்கள் மட்டும் Court ஐ வந்து மதிக்கணும். இதுதான் வந்து நீங்கள் வந்து காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஜனநாயக நாட்டில் தமிழர்கள் வந்து இன்னும் ரோட்டில் இறங்கி வந்து போராடாம போராடாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா வந்து இன்னும் மக்கள் மனதில் வந்து அந்த ஜனநாயகம் என்ற ஒரு எண்ணம் வந்து ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கிறதுனால தான் மக்கள் வந்து போராடாமல் இருக்காங்க. இன்னும் வந்து தாமதிக்கும் நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் வந்து மக்களை இறங்கி இந்த ஜல்லிக்கட்டுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. மக்களை இறங்கி வந்து Court என்ன போலீஸ் என்ன யாரையும் தடையும் மீறி ஜல்லிக்கட்டு நடத்துகிறார்களா இல்லையான்னு மட்டும் பார்த்துங்க. இன்றைக்கு வந்து நேற்று வந்து இல கணேசன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, காங்கிரஸ் மேல வந்து இன்னும் பழி சு சுமத்திக்கிட்டு இருக்காரு. மூணாவது வருடம் வந்து நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் காங்கிரஸ் வந்து நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து நீங்க காலை ஊண்டணும்னா வந்து வெங்கையா நாயுடு வருவாரு, எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு அருண் ஜேட்லி வருவாரு, போவாரு, எல்லாத்துக்கும் வந்து வருவீங்க. ஆனா ஜல்லிக்கட்டு மட்டும் மட்டும் நீங்க அப்ரூவ் வாங்கி கொடுக்க மாட்டீங்க. தமிழ்நா தமிழக அரசு வந்து எல்லா வருடமும் வந்து கேஸை வந்து ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி போராடி போராடி பார்க்குறாங்க. இதில் எதிர்ப்பவர்கள் பார்த்தீங்கன்னா twenty billion dollar turn over பண்ணுற ஒரு ஒரு சமூக நல அமைப்புன்றாங்க, விலங்குகள் வந்து பராமரிக்கிறோம்ன்றாங்க. வீட்டில் உட்காந்து வந்து மாமிசங்களையும் அங்கே உட்காந்து மாட்டுக்கறியும் தின்னுக்கிட்டு இருக்கவன் இன்னைக்கு வந்து விலங்குகளை வந்து பராமரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். தமிழர்களின் பண்பாட்டை வந்து இவங்களுக்கு தெரியுமா என்ன பண்பாடு, தமிழர்களின் பண்பாடு? அது தெரியாமல் வந்து இவ அதை வந்து தடை பண்ணுறதுக்கு கூறுறவங்க எல்லாமே வெளிநாட்டில் உட்காந்துட்டு இங்கே இருக்க நம்ம காளைகளையும் நம்மளோட எருதுகளையும் வந்து அழிப்பதற்காண்டி ஒரு வேலைகள் வந்து இறங்கி பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். நம்ம நாட்டில் வர்ற வந்து மில்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை ஏட்டுன்ற ஒரு இது இருக்குது, அந்த இதை வந்து தடை பண்ணணும். எல்லாமே இம்போர்ட்டட் மில்க் வந்து நம்ம வாங்கி மக்கள் குடிக்கணும், எல்லாமே அதில் வந்து கார்பரேட் கம்பெனி செழிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த மனித நல அமைப்புகள், அதாவது மனிதன்ற விலங்கு நல அமைப்புகள்லாம் இருக்குது. இவங்களுக்கு என்ன வேலை இந்தியாக்குள்ள? இதே இது வந்து வெளிநாட்டில் நடக்கிற காளைகளை வந்து அடித்து துன்புறுத்துறதுல போய் உன்னையால் வந்து நீ பண்ண முடியுதா? பிரான்ஸில் பண்ண முடியாது, ஸ்பெயினில் பண்ண முடியாது. ஏன்னா அவன் வந்து போனேன்னா அவன் அடித்து துரத்துவான். ஆனால் இந்தியர்கள் வந்து இளிச்சவாயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு Court அப்படி இருக்கிறத வச்சுட்டு அதில் வந்து கோடிக்கணக்கில் வந்து ஆட்களை வந்து கூப்பிட்டு வந்துட்டு வக்கீல்களை நீ வந்து போராட வச்சு நீ வந்து தடையை வாங்குற. ஒவ்வொரு வருடங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவிலே வந்து டாப்பாக இருக்க வந்து வக்கீல்களை தான் வந்து இவங்க வந்து கூப்பிட்டு வர்றாங்க காசு கொடுத்து. ஒன் ஒரு நிமிஷத்துக்கு வந்து இத்தனை கோடி அப்படின்னு இருக்க வக்கீல்களை தான் கூப்பிட்டு வந்து தடை வாங்குறாங்க. ஏன்னா இவன் வந்து twenty billion thirty billion dollar turn over பண்ணுறான். இவனுக்கு கொடுக்குற காசெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். பால் விற்கிறவனும் மாமிசங்களும் வந்து விற்கிறவனும் தமிழ்நாட்டில் வந்து இம்போ இந்தியாவில் இம்போர்ட் பண்ணுறவனும் இவங்களெல்லாம் வந்து காசை வந்து வாரி இறைக்கிறாங்க இந்த இந்த விலங்குகள் அமைப்புக்கெல்லாம். இவங்க வந்து கடைசியில் தடை வாங்கிடுவார்கள். நம்ம மக்கள் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க ஒரு நாலஞ்சு வெரைட்டி எருதுகளையும் வந்து காளைகளையும் வந்து காலி பண்ணி விட்டு அடுத்து வந்து பால் வந்து நம்ம கடையில் தான் போய் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆவின் பால் கூட வந்து அடுத்து கிடைக்காது. ஒன்லி இம்போர்ட்டட் மில்க் வந்து கேனில் அடைச்சி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மில்க் தான் வந்து ஃபியூச்சரில் கிடைக்கும். அதே போல் வந்து நம்ம மாடுகள், நம்ம பாரம்பரியம், நம்ம தமிழர்களின் பாரம்பரியம் வந்து எல்லாமே அழியிறதுக்கான சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணி கொண்டிருக்கார்கள். நம் மக்களும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓரளவுக்கு தான் போராட முடியும். போகிற வருடம் வருடம் வந்து காளையை வச்சுக்கொண்டு அவங்க வச்சு என்ன பண்ண முடியும், ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே விற்கத்தான் செய்வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Court வந்து நக்கலாக அவன் கேட்டிருக்க கேள்வியை பாருங்க. நீங்கள் வந்து காளையை அடக்குறீங்க, ஏன் சிங்கத்தை அடக்க மாட்டேங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கான். முடி வந்து கத்திரிப்பானில் வைக்க வெட்ட வேண்டியதானே, கத்திரிப்பானில் வெட்டாம நீ வந்து அருவாவில் வெட்ட வேண்டியதானே அப்படின்னு நம்மளும் கேட்க தோணுது. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஜட்ஜுன்றவர் வந்து பாரம்பரியம் தெரியணும், அதில் உள்ள க கருத்து காரணம் தெரியணும். எதுவுமே தெரியாமல் ஏதோ வந்து விதண்டவாதமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்மளும் வந்து விதண்டவாதமாக இந்த வருடம் வந்து மக்கள் வந்து இறங்கி கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு நடத்தத்தான் போகிறாங்க. Court என்ன பண்ணுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நன்றி.